நீங்க கேட்டது, கேட்காதது, மனசுல நினைச்சதுன்னு சகலத்தையும் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு மந்திர சக்தியை பத்தி தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த கதை மூலமா சொல்ல போறேன். கதையோட முடிவில் நான் சொல்றத உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணி பாருங்க, வாழ்க்கை வேற லெவல் அழகாயிடும். ஒரு ஊர்ல ரேகா ராஜான்னு ஒரு கப்பல் இருந்தாங்க. ராஜா ஒரு பிரைவேட் கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்தாரு. ரேகா ஹோம் மேக்கர். ஒரு நாள் ரேகா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ்டா வாசல்ல வந்து உட்கார்றாங்க. அப்போ அங்க 3 வயசான தாத்தாக்கள் உட்கார்ந்து இருக்கிறத கவனிக்கிறாங்க. அந்த தாத்தாக்கள் 3 பேரும் ரொம்ப நேரமா அங்கேயே உட்கார்ந்து இருக்கிறதையும் அவங்க நோட் பண்றாங்க. அதிகாலையில ரேகா வாசல் தெளிக்கிற நேரத்துல இருந்து அந்த 3 பேரும் அங்கதான் இருக்காங்க. ரேகாவுக்கு அவங்க 3 பேர்கிட்டயும் போய் பேசினா என்னன்னு தோணுது. உடனே ரேகா அந்த தாத்தாக்கள் பக்கத்துல போறாங்க. எல்லாருக்கும் வணக்கம். காலையில இருந்தே நீங்க 3 பேரும் இங்க உட்கார்ந்துருக்கிறத நான் கவனிச்சேன். இப்போ மதியம் ஆயிருச்சு, சாப்பிடுற நேரம் வேற வந்துருச்சு. உங்களுக்கு எப்படியும் பசிக்கும். ஆட்சேபனை இல்லைன்னா எங்க வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு பசியாத்திட்டு போங்கன்னு அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. அதுக்கு அந்த தாத்தாக்கள் 3 பேரும் உங்க ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்காரான்னு கோரஸா கேக்குறாங்க. அதுக்கு ரேகா அவரு வேலைக்கு போயிருக்காங்க, சாயந்தரம் தான் வருவாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த தாத்தாக்கள் 3 பேரும் அவர் வீட்டுல இருக்கும்போது தான் எங்களால உங்க வீட்டுக்குள்ள வர முடியும், இப்போ முடியாதுன்னு சொல்றாங்க. சரின்னு ரேகா வீட்டுக்குள்ள போய் அவங்களோட மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சாயந்தரம் ஆகுது. ஆஃபீஸ்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு ராஜா வீட்டுக்கு திரும்புறாரு. ரேகா ராஜா கிட்ட காலையில நடந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அதை கேட்ட ராஜா, நான் தான் இப்போ வந்துட்டேன்ல, அவங்க 3 பேரையும் உள்ள வர சொல்லு, அவங்களையும் சாப்பிட சொல்லுவோன்னு சொல்றாரு. ரேகா வெளியில போய், வேலையில இருந்து என்னோட ஹஸ்பண்ட் வீடு திரும்பிட்டாங்க, நீங்க 3 பேரும் இப்போ வீட்டுக்குள்ள வரலாம், அவர் உங்களை சாப்பிட கூப்பிடுறாங்க, உள்ள வாங்கன்னு அந்த 3 தாத்தாக்களையும் கூப்பிடுறாங்க. அதுல ஒரு தாத்தா, நாங்க 3 பேரும் ஒன்னா உங்க வீட்டுக்குள்ள வர்றதுங்கிறது நடக்காத காரியமான்னு சொல்றாரு. ரேகா ஏன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த தாத்தா, என் கூட நிக்கிற ஒருத்தர் பேரு பணம், அவர் உங்க வீட்டுக்குள்ள வந்தா எப்பவும் நீங்க பணக்காரங்களா இருப்பீங்க, குறையாம காசு இருந்துகிட்டே இருக்கும். இன்னொருத்தர் பேரு வெற்றி, அவர் உங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சார்னா உங்களுக்கு புகழ் கிடைக்கும், வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, என்னைக்குமே தோல்வியே இருக்காது. என் பேரு அன்பு, நான் உங்க வீட்டுக்குள்ள வந்தா எப்பவும் உங்க வீடு அன்பால சூழப்பட்டிருக்கும், நீங்க சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரேகா ஒரு நிமிஷம் அவர் சொல்றதை நினைச்சு ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் அவரு, அதனால நாங்க 3 பேர்ல யாரு உங்க வீட்டுக்கு வரணும்னு உங்க கணவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றாரு. நம்ம ரேகா வீட்டுக்குள்ள போய் தன் கணவர்கிட்ட அந்த வயசான தாத்தா சொன்னதை அப்படியே சொல்றாங்க. அதை கேட்டு சந்தோஷப்பட்ட அவரு, நாம ஏன் பணத்தை உள்ள கூப்பிடக்கூடாது, நம்ம தான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாச்சே, பணம் உள்ள வந்தா நமக்கு ரொம்ப உதவியா இருக்கும்லன்னு கேக்குறாரு. அதுக்கு ரேகா, அதுக்கு பதிலா நாம ஏன் வெற்றியை உள்ள கூப்பிடக்கூடாது, பணம் கூட நாம உழைச்சு சம்பாதிச்சுக்கலாம், ஆனா வெற்றி அப்படி கிடையாது, வெற்றிக்காக தான் இந்த உலகமே ஏங்கிட்டு இருக்கு, அதனால நாம வெற்றியை உள்ள கூப்பிடுவோம்னு சொல்றாங்க.
இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த அவங்களோட குழந்தை அவங்க கிட்ட வந்து சொல்லுச்சு, அம்மா அப்பா, நீங்க ரெண்டு பேரும் பேசுறத நான் கேட்டுட்டு இருந்தேன். பணத்தையும் வெற்றியையும் கூப்பிடுறதுக்கு பதிலாக நாம ஏன் அன்பை உள்ள கூப்பிடக்கூடாது? ஏன்னா பணம் வெற்றி நம்ம கூட இருந்தா நிம்மதி இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா அன்பு நம்ம கூட இருந்தா நம்ம நிச்சயம் நிம்மதியாகவும் இருக்கலாம், சந்தோஷமாகவும் இருக்கலாம்னு சொல்லுச்சு. அதை கேட்ட ரெண்டு பேரும் அசந்து போறாங்க. அந்த சின்ன குழந்தைக்கு தோணுனது நமக்கு தோணாம போச்சேன்னு நினைக்கிறாங்க. அந்த குழந்தை சொன்னபடியே அன்பை உள்ள கூப்பிடுறாங்க. ஆனா அன்பு உள்ள நுழையும் போது கூடவே பணமும் வெற்றியும் சேர்ந்தே நுழையிறாங்க. அதை பார்த்த ரேகா, உங்க 3 பேர்ல யாராவது ஒருத்தர் தானே வீட்டுக்குள்ள வர முடியும்னு சொன்னீங்க, ஆனா இப்ப 3 பேரும் வர்றீங்களே எப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பணமும் வெற்றியும், பணம் வெற்றின்னு நீங்க எங்கெல்லாம் யாரையாவது சூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒருத்தராக தான் வந்திருப்போம். ஆனா நீங்க சூஸ் பண்ணது அன்பு. அன்பு எங்க இருந்தாலும் நாங்களும் அது கூடவே இருப்போம், அதுதான் வந்துட்டோம்னு சொல்றாங்க. அன்போட அத்தியாவசியத்தை இவ்வளோ அழகா எந்த கதையாலும் சொல்லிட முடியாது. அன்பில்லாத வாழ்க்கைங்கிறது அம்மா இல்லாத வீடு மாதிரி. என்னதான் 1000 சொந்தங்கள் இருந்தாலும் அம்மா மாதிரி ஆயிடுமா சொல்லுங்க? சொல்லப்போனா நல்ல அம்மா இருந்தாலே அவங்க 1000 சொந்தங்களுக்கு சமந்தானே. அதே போல உண்மையான அன்பு மட்டும் நம்ம வாழ்க்கையில இருந்துச்சுன்னா இந்த பணம், புகழ், பதவின்னு எல்லா விஷயங்களும் தானா வருங்க. அன்புங்கிறது எப்பேற்பட்ட இரும்பு பூட்டையும் திறக்கக்கூடிய சாவிங்க. அண்ட் அந்த இரும்பு பூட்டை திறந்தா நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்காத புதையல் குவியலை நோக்கி உங்க கதவு திறக்குங்க. இந்த நிலையில்லாத வாழ்க்கையில நிலையான ஒரே விஷயம் ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்கிற அன்பு மட்டும்தாங்க. வாழ்க்கையோட ஆதார ஸ்ருதியே அதுதான். குழந்தையோட முதல் அழுகை மாதிரி, அம்மாவோட தாய்ப்பால் மாதிரி அவ்வளோ பரிசுத்தமானது, ஈடு இணை இல்லாதது. அன்கண்டிஷனல் லவ்னு ஒரு டேர்ம் இருக்கு. நீ என்னை திட்டு உதாசனப்படுத்து, பதிலுக்கு என் மேல அன்பு வைக்காம இரு, என்னன்னாலும் பண்ணு, ஆனாலும் உன்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்காம உன் மேல அன்பா மட்டும் இருப்பேங்கிற அந்த ஒரு பிடிவாதம் இருக்குங்க. அந்த பிடிவாதம் கல்லை கரைக்கிற கரையான் மாதிரிங்க. அது ஒரு மந்திர சக்தி that can do wonders. அப்படிப்பட்ட அன்பை நாம மற்றவங்களுக்கு தர்றவங்களா இருக்கணும். நம்ம கேட்ட விஷயங்கள் மட்டும் இல்லை, கேட்காத விஷயங்கள் கூட நம்மளோட காலடியில் வந்து நமக்காக காத்து கிடக்கும். அதனால அன்பா இருங்க, அன்பு மேல பிடிவாதமா இருங்க. இந்த பிரபஞ்சம்.